ஜனவரி 1 முதல் வங்கிக் கணக்குகளுக்கு ஆபத்து, குளோஸ் ஆகஸ்ட் போகும் அக்கவுண்ட்கள், RBI வைத்த செக். புது வருடம் 2025ஆம் ஆண்டு பிறந்துவிட்டது. இந்த நிலையில் கடந்த ஒரு வருடம் நாம் செய்தது என்ன என்பதெல்லாம் எண்ணி அது சரியா தவறா என்பதை ஆராய்ந்து அதை வரும் புதிய வருடத்தில் மாற்றுவதற்கு யோசனை செய்வோம். அதுபோலதான் தற்போது இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு முடிவை எடுத்துள்ளது. அந்த வகையில் ஜனவரி 1 உடன் மூன்று வகையான வங்கிக் கணக்குகளை முடக்கப் போவதாக அறிவித்துள்ளது. அதன்படி மூன்று வகையிலான வங்கிக் கணக்குகளில் செயலற்ற வங்கிக் கணக்கு, பயன்பாட்டில் இல்லாத வங்கிக் கணக்கு, ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் என மூன்று வகையான அக்கவுண்டும் முடக்கப்படவுள்ளது. ஒவ்வொருவருக்கும் வங்கிக் கணக்கு என்பது முக்கிய விஷயமாக மாறிவிட்டது. நாட்டின் 99% பேர் வங்கிக் கணக்கு வைத்துள்ளனர். அரசின் நிதி உதவி கூட பயனாளிகளுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுவதால் வங்கிக் கணக்கை கிட்டத்தட்ட அனைவரும் பயன்படுத்தத் தொடங்கி வருகின்றனர். அந்த வகையில் வங்கி விதிகளும் அடிக்கடி மாறி வருகின்றன. வங்கி விதிகளைப் பொறுத்தவரை ரிசர்வ் வங்கி அவ்வப்போது பாதுகாப்பு மற்றும் நிதி காரணங்களுக்காக விதிகளை மாற்றி வருகிறது. அப்படித்தான் ஜனவரி 1, 2025 முதல் சில முக்கிய மாற்றங்களை ரிசர்வ் வங்கி செய்ய உள்ளது. இந்த மாற்றத்தால் மூன்று வகையிலான வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட உள்ளன. எந்த மாதிரியான கணக்குகள் முடக்கப்பட உள்ளது என்பதை பார்க்கலாம். செயலற்ற வங்கிக் கணக்கு, டார்மண்ட் அக்கவுண்ட் என்று அழைக்கப்படும் நீண்ட காலமாக எந்த பரிவர்த்தனையும் செய்யப்படாத வங்கிக் கணக்குகள், அதாவது கடந்த 2 ஆண்டுகளாக எந்த பரிவர்த்தனையும் செய்யப்படாத வங்கிக் கணக்குகள் இனி முடக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. முறைகேடுகளை தவிர்க்கவும் வாடிக்கையாளர்களின் பாதுகாப்பு கருதியும் இந்த முடிவு எடுக்கப்பட உள்ளது. எனவே எந்த பரிவர்த்தனையும் செய்யாமல் உங்களிடம் ஏதேனும் வங்கிக் கணக்கு இருந்தால் அந்த வங்கிக் கணக்குகள் குளோஸ் ஆகிவிடும். இனாக்டிவ் வங்கிக் கணக்கு. இனாக்டிவ் வங்கிக் கணக்கு என்பது செயல்பாடற்ற வங்கிக் கணக்கு என்பது 12 மாதங்களாக எந்த ஒரு பரிவர்த்தனையும் செய்யப்படாத வங்கிக் கணக்கை குறிக்கும். இத்தகைய வங்கிக் கணக்குகளும் மூடப்பட உள்ளன. எனவே நீங்கள் வைத்து இருக்கும் வங்கிக் கணக்கு இன் ஆக்டிவ் ஆகஸ்ட் இருந்தால் உடனே அதை ரீஆக்டிவேட் செய்து விடுங்கள். இல்லையெனில் அது திரும்ப கிடைக்காது. ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் வங்கியில் எந்த பராமரிப்பு தொகையும் இல்லாத வகையில் வைத்திருப்பதுதான் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட். இந்த கணக்கில் நீண்ட காலத்திற்கு எந்த தொகையும் டெபாசிட் செய்யாமல் இருப்பதோடு வங்கிக் கணக்கில் இருப்புத் தொகை ஜீரோவாக இருக்கும் கணக்கே ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் எனப்படுகிறது. இந்த வகை வங்கிக் கணக்குகளில் எந்தவித பரிவர்த்தனையும் குறிப்பிட்ட காலத்திற்கு இல்லையென்றால் முடக்கப்படலாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களிடம் இது போன்ற வங்கிக் கணக்குகள் ஏதேனும் உள்ளதா என்பதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் வங்கிக் கணக்கு 2 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்படாமல் இருந்தால் உடனடியாக அதை ரீஆக்டிவேட் செய்யவும். இதற்கு முதலில் KYC நடைமுறையை மேற்கொள்ளலாம். உங்கள் வங்கிக் கிளைக்கு நேரடியாக சென்றோ அல்லது ஆன்லைனிலோ இதை செய்யலாம். உங்கள் வங்கிக் கணக்கு செயலற்று இல்லை என்பதை உறுதி செய்ய அவ்வப்போது KYC update செய்து கொள்ள வேண்டும். வங்கியில் பெரும்பாலும் ஒரு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு வைத்திருக்க வேண்டும். உங்கள் வங்கியின் குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களை சரிபார்த்து.
உங்கள் கணக்கு செயலற்றதாக கருதப்படுவதை தடுக்க தேவையான இருப்பை பராமரிக்கவும். மேலும் ஆஃப்லைன் வங்கிச் சேவைகள் இன்னும் கிடைக்கப் பெற்றாலும் டிஜிட்டல் பேங்கிங் சேனல்களுக்கு முன்னுரிமை அளிப்பது வசதியை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நவீன வங்கியியல் முறையை நோக்கிய ரிசர்வ் வங்கியின் வழிகாட்டுதலை தொடரலாம்.